Hi everyone, welcome to Vision Online Academy. So இன்றைக்கி நாம் என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, tamil 99 keyboard வந்து எப்படி வந்து ப்ராப்பராக உங்கள் சிஸ்டமில் இன்ஸ்டால் பண்ணுறது, ஓகேங்களா? ஸோ எந்தவித தேர்ட் பார்ட்டி ஆப்ஸ் இல்லாமல் டிஃபால்ட்டாக சிஸ்டம்லேயே அந்த ஆப்ஷன் உங்களுக்கு இருக்குது. அதை எப்படி இன்ஸ்டால் பண்ணுறதுங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்க போகிறோம். ஸோ எதுக்கு அப்படின்னா, அப்கமிங் COA exam எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இதுக்கப்புறம் tamil 99 keyboardக்கு மாறப்போகுது. செகண்ட் ஒன் வந்து ஃப்யூச்சரில் டைப்ரைட்டிங்குமே வந்து tamil 99 keyboardக்கு சேஞ்ச் பண்ணிடுவாங்க. ஸோ இப்போ இருந்தே வந்து எப்படி ப்ராக்டிஸ் பண்ணணுங்கிறத நம்ம தெளிவாக பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு எப்படி இன்ஸ்டால் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து உங்களோட சிஸ்டமோ இல்லை ஒரு லேப்டாப்போ ஆன் பண்ணிவிட்டு உங்கள் டெஸ்க்டாப்பில் போயிட்டு கீழே வந்து டாஸ்க் பார் உங்களுக்கு இருக்குது, ஓகேங்களா? ஸோ இதுக்கு பேர் டாஸ்க் பார்னு சொல்லுவாங்க. கீழே எம்டியாக இருக்கிற ஸ்பேஸு. ஸோ அங்கே வந்து மவுஸை ரைட் கிளிக் பண்ணிவிட்டு டாஸ்க் பார் செட்டிங் வரும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஒரு விண்டோ ஓப்பன் ஆகும். இது வந்து உங்களுக்கு விண்டோஸ் 11க்கும் சரி விண்டோஸ் 10க்கும் சரி ரெண்டுக்குமே காமன் தான். சின்ன டிஃப்ரெண்ட் தான் உங்களுக்கு இருக்குது. ஸோ ரொம்ப டிஃப்ரெண்ட்லாம் உங்களுக்கு இருக்காது, ஓகேங்களா? ஸோ லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா டைம் அண்ட் லாங்குவேஜ். ஸோ இது வந்து என்னோட விண்டோஸ் 11 சாஃப்ட்வேரு OS, ஓகேங்களா? ஸோ விண்டோஸ் 11 இப்படி தான் இருக்குது. விண்டோஸ் 10 சின்ன சேஞ்ச் தான் உங்களுக்கு இருக்குது, ஓகேங்களா? ஸோ விண்டோஸ் 11ல் வந்து லெஃப்ட் சைடில் டைம் அண்ட் லாங்குவேஜ் இருக்கும். ஸோ இதை கிளிக் பண்ணி நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். சப்போஸ் விண்டோஸ் 10 இருந்துச்சுன்னா இது வந்து விண்டோஸ் 11, விண்டோஸ் 10ல் லெஃப்ட் சைடில் வந்து உங்களுக்கு சர்ச் ஐக்கான் காமிக்கும். ஸோ அங்கே வந்து என்ன பண்ணணும்னா நான் சொல்கிற மாதிரி டைப் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு லாங்குவேஜ்னு டைப் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ லாங்குவேஜ்னு டைப் பண்ணாலே உங்களுக்கு வந்து லாங்குவேஜ் செட்டிங்ஸ் வரும். ஸோ அதை கிளிக் பண்ணாலே டிஃபால்ட்டாக இந்த ஆப்ஷன் உங்களுக்கு வந்துடும், ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ப்ரெஃபர்ட் லாங்குவேஜ் இருக்குங்களா? இங்கே நமக்கு ஆட் லாங்குவேஜ் ஒரு ஆப்ஷன் காமிக்குதா? இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணோடனே இன்னொரு பாப்அப் விண்டோ ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல மேலே தமிழ்னு டைப் பண்ணுங்கள். ஸோ தமிழ்னு டைப் பண்ணிங்கன்னா மொத்தம் 4 ஆப்ஷன் வரும். Tamil India, Tamil Malaysia, Tamil Singapore, Tamil Ilangai. இதில் நமக்கு என்ன வேணும்? தமிழ் இந்தியாவா? ஸோ இதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு அடுத்த ஆப்ஷன் நெக்ஸ்ட்டு கொடுங்க. கிளிக் பண்ணிட்டு தான் கொடுக்கணும். தமிழ் இந்தியாவை கொடுத்து நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்க அப்படின்னா அதை இன்ஸ்டால் பண்ணுற கேட்கும். நெக்ஸ்ட்டில் ஆப்ஷனில் வந்து 3 ஆப்ஷன் கேட்பாங்க. அதாவது language pack, text to speech, hand writing. உங்களுக்கு இது வேணும் அப்படின்னா நீங்கள் டிக் மார்க் டிஃபால்ட்டாக இருக்குது, நீங்கள் டிக் கொடுத்து பண்ணிக்கலாம். இல்லை வேண்டாம் எனக்கு அப்படின்னா ஜஸ்ட் நீங்கள் அன்டிக் பண்ணி நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிக் பண்ணி வச்சுக்கோங்க. டிக் பண்ணிவிட்டு ஜஸ்ட் நீங்கள் இன்ஸ்டால் இருக்குது பார்த்தீங்களா, இன்ஸ்டால் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் நமக்கு பாருங்கள் கீழே வந்து நமக்கு இன்ஸ்டால் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இன்ஸ்டால் ஆயிருச்சு, ஓகேங்களா? ஸோ 3 இன்ஸ்டால் ஆயிருச்சு. இதுக்கப்புறம் அவ்வளோதான், ஜஸ்ட் ஒரு 2 மினிட்ஸ் கூட உங்களுக்கு ஆகாது, ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இங்கிலீஷ் யூஎஸ்ன்னு இருக்குது. ஸோ தமிழ் இந்தியா நமக்கு இன்ஸ்டால் ஆயிருச்சு, ஓகேங்களா? இதுக்கப்புறம் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு காமிக்கிறேன் பாருங்கள். டெஸ்க்டாப் வந்துருங்க. விண்டோஸ் டி கொடுத்தா டெஸ்க்டாப் வந்துடும். இந்த இடத்துல கீழே இங்கே இங்கிலீஷ்னு இருக்குது பார்த்தீங்களா? நீங்கள் இன்ஸ்டால் பண்ணாலே 2-3 லாங்குவேஜ் இன்ஸ்டால் பண்ணாலே இந்த ஆப்ஷன் காமிக்கும் இங்கிலீஷு. நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு tamil 99 இங்கே இருக்கா, இதை கிளிக் பண்ணி நம்ம ஒர்க் அவுட் பண்ணிக்கலாம். இதோட லே அவுட் நமக்கு எக்ஸாக்டாக இந்த மாதிரி தான் லே அவுட் இருக்குது. இந்த லே அவுட் நமக்கு பார்க்கணும் அப்படின்னா பக்கத்துலேயே கீபோர்டு மாதிரி ஆப்ஷன் காமிக்க பார்த்தீங்களா? இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னு நமக்கு இந்த லே அவுட் அப்படியே நமக்கு வந்துடும். ஸோ இதுதான் வந்து tamil 99 keyboard. இதை எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது அப்படின்னா நான் சொல்ல ஸ்டெப் ஃபாலோ பண்ணுங்கள். ஜஸ்ட் நீங்கள் ஒர்க் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, இப்போ டிஃபால்ட்டாக நம்ம வந்து MS Word open பண்ணுறோம். MS Word open பண்ணிவிட்டு ஜஸ்ட் நம்ம இந்த கீழே ENG இருக்க பார்த்தீங்கன்னா லாங்குவேஜ் இது, இதை கிளிக் பண்ணிவிட்டு tamil 99 கிளிக் பண்ணிவிட்டு ஜஸ்ட் நம்ம டைப் பண்ணோம் அப்படின்னா நமக்கு tamil 99 ஈஸியாக இன்ஸ்டால் ஆயிரும். ஓகேங்களா? லாங்குவேஜ் நான் மாற்றணும் அப்படின்னா கீழே தா இருக்குது பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணி டிஃபால்ட்டாக இங்கிலீஷ் மாற்றினீங்க அப்படின்னா அடுத்து நமக்கு இங்கிலீஷ் நமக்கு மாறிக்கும். ஸோ இப்படி தான் வந்து tamil 99 keyboard install பண்ணோன்னு. நீங்கள் வேறு எந்த தேர்ட் பார்ட்டி ஆப் இன்ஸ்டால் பண்ண தேவையில்லை, உங்கள் சிஸ்டம்லேயே டிஃபால்ட்டாக இந்த ஆப்ஷன் உங்களுக்கு இருக்குது. ஓகேங்களா? இதுக்கப்புறம் அப்கமிங் வீடியோஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா tamil 99 யூஸ் பண்ணி எப்படி வந்து இந்த மாதிரி வந்து நம்ம ப்ராப்பராக வந்து ஒர்க் பண்ணுறது, ஸோ எல்லாமே நான் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஸோ அந்த மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் எனக்கு பண்ணுற சப்போர்ட் வச்சு நான் நெக்ஸ்ட் ஸ்டெப் நான் கொண்டு போவோம். ஸோ மோஸ்ட்லி இந்த வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை, மற்ற தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ இதுக்கு அப்கமிங் வீடியோஸ் எல்லாமே tamil 99 keyboard நம்ம எப்படி வீட்டிலேருந்தே ப்ராக்டிஸ் பண்ணி எக்ஸாம் அப்பியர் ஆகிறது அதை நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து upcoming COA exam, typing exam எல்லாத்துலேயுமே இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்க. ஸோ மோஸ்ட்லி நியூவாக யாராவது டைப்பிங் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா 99 கீபோர்ட்லேயே ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சுக்கோங்க. ஃப்யூச்சர் எல்லாமே நமக்கு tamil 99 keyboard தான் ஒர்க் ஆக போகுது. ஓகேங்களா? ஸோ வீடியோ முடிச்சுக்கிறேன். வீடியோ டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், இல்லாட்டி டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அது நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். COA online class நம்ம அகாடமியில் போயிட்டுருக்கு. அதே மாதிரி ஷார்ட் அண்ட் ஆன்லைன் கிளாஸும் போயிட்டுருக்கு. COAக்கு ரொம்ப கம்மியான ஃபீஸை நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோம். COA பற்றின டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து வீடியோ பேஸ்ட் பண்ணுறேன். ஸோ அந்த வீடியோ லிங்க் நீங்கள் பார்த்து ஆன்லைன் கிளாஸோட டீட்டெயில்ஸ் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஒரு வீடியோ முடிச்சுக்கலாம். Thank you.